மாசம் ஒரு வாட்டி நான் வடுகப்பட்டி போகாட்டி, வலது கை நீட்டி நான் மலையோட பேசாட்டி, மேற்கு தொடர்ச்சி மலை இழைச்சி போகும், அந்த மேகாத்து மேல் மூச்சு வாங்கி போகும். வைகை நதி மேலே ஏன் வலது கை நனைக்காம வைகையில விளையாடும் வாழ மீனும் தூங்காது. பூமரத்து கீழே நான் புது பாட்டு எழுதாம பூமரத்தில் கூடு கட்டும் புறாயிர கொள்ளாது. கத்தாழங்காடு என் கால் சூடு காங்காம கத்தாழம் புதரோட காடை முட்டை போடாது. மஞ்சளாறு அணையில் நான் மழை காத்து வாங்காம மஞ்சளாத்து மூலையில மணிக்குருவி மேயாது. மலைய கொஞ்சம் கடிச்சுக்கிட்டே கூழ் குடிச்ச பூமியடா, மண்ணும் மழையும் எங்க பரம்பரைக்கே சாமியடா. மலைய கொஞ்சம் கடிச்சுக்கிட்டே கூழ் குடிச்ச பூமியடா, மண்ணும் மழையும் எங்க பரம்பரைக்கே சாமியடா. மேற்கு தொடர்ச்சி மலை இழைச்சி போகும், அந்த மேகாத்து மேல் மூச்சு வாங்கி போகும்.